Hello everyone, இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ மேரேஜ் கிஃப்ட் ஐடியா. உங்க நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ கல்யாணம் வரப்போகுது, அவங்களுக்கு என்ன கிஃப்ட் பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். நான் சொல்ற கிஃப்ட் ஐடியா எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோபீஸ் கிஃப்ட் பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இந்த மாதிரி சோபீஸ் கிஃப்ட் பண்ணுங்க. கப்பிள்ஸ் அவங்க என்கேஜ்மெண்ட் டைம்ல எடுத்த போட்டோவை நீங்க கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி சோபீஸ் கிஃப்ட் பண்ணி பாருங்க. இந்த சோபீஸ் அந்த கப்பிள்ஸை ரொம்பவே சர்ப்ரைஸ் பண்ணும். ஃபியூச்சர்ல இந்த சோபீஸ் அவங்க ஷோகேஸ்ல வைக்கும் போது ரொம்பவே ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்க. என்ன கிச்சன் ப்ராடக்ட் கிஃப்ட் பண்ணலாம்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த மாதிரி எக் பாய்லர் கிஃப்ட் பண்ணலாம். இந்த எக் பாய்லர்ல ஒரே டைம்ல ஆறு முட்டை வரையும் வேக வச்சுக்கலாம். இதுல மூணு மோடு இருக்கு, சாஃப்ட், மீடியம், ஹார்டு. ஹார்டு மோடில் நம்ம சாப்பிட்ற மாதிரி வேக வச்சுக்கலாம். இந்த ப்ராடக்ட் ஸ்டீல்னஸ் ஸ்டீல், ஸோ குவாலிட்டியா இருக்கும். இதோட அட்வான்ஸ் ஃபீச்சர் என்னன்னா ஓவர் டெம்பரேச்சர் ப்ரொடக்ஷன் இருக்கு. முட்டை வெந்ததுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிரும். வழக்கம் போல எல்லாரும் கிஃப்ட் பண்ற மாதிரி நம்மளும் கிளாக் கிஃப்ட் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கீங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எல்லாரும் இந்த மாதிரி நார்மல் கிளாக் தான் கிஃப்ட் பண்ணுவாங்க. நீங்க பண்ற கிஃப்ட் வித்தியாசமா தெரியணும்ல அவங்களுக்கு, அதனால இந்த மாதிரி கஸ்டமைஸ் கிளாக் கிஃப்ட் பண்ணலாம். கப்பிள்ஸ் அவங்க என்கேஜ்மெண்ட் டைம்ல எடுத்த போட்டோவை நீங்க கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி கஸ்டமைஸ் கிளாக் கிஃப்ட் பண்ணலாம். இதுல பதிமூணு போட்டோஸ் வரை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிளாக்கு நீங்க அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க கிஃப்ட் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி குக்கர், இந்த மாதிரி ஹாட் பாக்ஸ் கிஃப்ட் பண்ணலாம் நீங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இந்த மாதிரி ப்ராடக்ட் குறைஞ்சது ரெண்டுல இருந்து மூணு பேர் வரைக்கும் கிஃப்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. வேற என்ன ப்ராடக்ட் நாங்க கிஃப்ட் பண்றதுன்னு தான் நீங்க கேக்குறீங்க. இந்த மாதிரி ஜூசர் மிக்சர் கிரைண்டர் கிஃப்ட் பண்ணலாம். இந்த மிக்சர் கிரைண்டர்ல வெயில் காலத்துல ஜூஸ் போட யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டு நார்மல் யூஸ் பண்ணிக்கலாம். சட்னி அரைக்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுல five hundred volt copper motor இருக்கு. ஸோ எல்லா ஃபுட் ஐட்டமும் நீங்க அரைச்சுக்கலாம். இதுல ரெண்டு வருஷ வாரண்டியும் பிக்கப் அண்ட் டிராப் சர்வீஸும் இருக்கு. இந்த கிஃப்ட்டை நீங்க கொடுக்க போற கப்பிள்ஸ்க்கு யாருமே கிஃப்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி premium lunch box set gift பண்ணலாம். இந்த ப்ராடக்ட் அவங்களுக்கு கண்டிப்பா யூஸா இருக்கும். ஒருத்தருக்கு லஞ்ச் கொடுக்கறதுக்கு டிஃபன் பாக்ஸ் தனியா, வாட்டர் பாட்டில் தனியா வாங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த ஒரு கிஃப்ட் போதும். டிஃபன் பாக்ஸ், வாட்டர் பாட்டில், ரெண்டு ஸ்பூன், ஊறுகாய் பாக்ஸ் கூட இதுல இருக்கு. இந்த டிஃபன் பாக்ஸ் இன்சைட்ல ஸ்டீல்னஸ் ஸ்டீல், ஸோ தாராளமா யூஸ் பண்ணலாம். நம்ம பார்த்த கிஃப்ட் ப்ராடக்ட் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்டுக்கு எந்த கிஃப்ட் செலக்ட் பண்ணிருக்கீங்கன்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி வித்தியாசமான கிஃப்ட் ஐடியாவை தெரிஞ்சுக்க Hearty ideas youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு கிஃப்ட் ஐடியாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.